கிராமிய கல்வி முகாமின் ஐந்தாம் நாளாகிய இன்று காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழகத்தின் சமூக பணித்துறை மற்றும் பரமக்குடியை சேர்ந்த சிவகங்கை பல்நோக்கு சமூக சேவை சண்முகமும் இணைந்து மருத்துவ முகாமை மாத்துக்கண்மாய் கிராமத்தில் நடத்தினார்கள். இந்த மருத்துவ முகாமை மறவமங்கலம் அரசு மருத்துவமனை மருத்துவர்கள் சிகிச்சை அளித்தார்கள். இந்த மருத்துவ முகாமில் சிறப்பு சிகிச்சைகள் கிராமப்புற மக்களுக்கு வழங்கப்பட்டது. குறிப்பாக கண் பரிசோதனை, இரத்த பரிசோதனை, சர்க்கரை பரிசோதனை, ஹெச்ஐவி பரிசோதனை மற்றும் பொது மருத்துவம் மருத்துவர்களால் மேற்கொள்ளப்பட்டது. இந்த முகாமில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சிகிச்சை பெற்றனர். மருத்துவர்களின் ஆலோசனைப்படி மருந்துகள் வழங்கப்பட்டது. மாலையில் சமூக பணித்துறை மாணவ மாணவிகள் அரசு திட்டங்களை பற்றிய விழிப்புணர்வுகளை கலை நிகழ்ச்சிகளின் வாயிலாக மௌன நாடகம், வீதி நாடகம், பாடல்கள் மற்றும் கரகாட்டங்கள் வாயிலாக மக்களுக்கு எடுத்துக்காட்டினார்கள்.
எய்ட்ஸ் இல்லா உலகம் படைப்போம்.
எய்ட்ஸ் இல்லா உலகம் படைப்போம்.
செல்வீர் செல்வீர்.
செல்வீர் செல்வீர்.
நம்பிக்கை மையம் செல்வீர்.
நம்பிக்கை மையம் செல்வீர்.
செய்வீர் செய்வீர்.
செய்வீர் செய்வீர்.
ஹெச்ஐவி பரிசோதனை செய்வீர்.
ஹெச்ஐவி பரிசோதனை செய்வீர்.
ஒதுக்காதே ஒதுக்காதே.
ஒதுக்காதே ஒதுக்காதே.
எய்ட்ஸ் வந்தோரை வாங்காதே.
வாங்காதே வாங்காதே.
ஹெச்ஐவி விலை விலை கொடுத்து வாங்காதே.
ஹெச்ஐவி நோயை விலை கொடுத்து வாங்காதே.
ஒதுக்காதீர் ஒதுக்காதீர்.
ஒதுக்காதீர் ஒதுக்காதீர். படைப்போம்.
எய்ட்ஸ் இல்லா உலகம் படைப்போம்.
எய்ட்ஸ் இல்லா உலகம் படைப்போம்.
செல்வீர் செல்வீர்.
செல்வீர் செல்வீர்.
நம்பிக்கை மையம் செல்வீர்.
நம்பிக்கை மையம் செல்வீர்.
செய்வீர் செய்வீர்.
செய்வீர் செய்வீர்.
ஹெச்ஐவி பரிசோதனை செய்வீர்.
ஹெச்ஐவி பரிசோதனை செய்வீர்.
ஒதுக்காதே ஒதுக்காதே.
ஒதுக்காதே ஒதுக்காதே.
எய்ட்ஸ் வந்தோரை ஒதுக்காதே.
எய்ட்ஸ் வந்தோரை ஒதுக்காதே.
பார்க்காதீர்.
பல்கலைக்கழக சமூக பணித்துறையும் பரமக்குடியைச் சேர்ந்த சிவகங்கை பல்நோக்கு சமூக சேவை சங்கம் இணைந்து ஒருங்கிணைக்கும் நிலையான வளர்ச்சி தமிழ்தாய் வாழ்த்து, அதனைத் தொடர்ந்து வள்ளல் வாழ்த்து.
உள்ள அனைவரையும் வரவேற்க அழகப்பா பல்கலைக்கழக சமூக பணித்துறையின் தலைவர் முனைவர் மா வேலுச்சாமி ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ஐயா மா வேலுச்சாமி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
இன்றைக்கு வந்து நம்ம கிராமிய முகாமினுடைய துவக்க விழா. காலையிலிருந்து மாணவர்கள்லாம் வந்து இதை ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த நிகழ்ச்சியை ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் மற்றும் ஜனவரி மாதத்தில் நடத்துறது வழக்கம். குறிப்பாக நாங்கள் இந்த நிகழ்வை எஸ்எம் ட்ரிபிள் எஸோட சேர்ந்து மூன்று ஆண்டுகளை மூன்றாவது ஆண்டாக இதை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அழகப்பா பல்கலைக்கழகத்தில் பல துறைகள் இருக்குது, மொத்தம் நாற்பது துறைகள் இருக்குது. அதில் ஒரு துறை வந்து social work department, social work படிக்கிறாங்க ஸ்டூடெண்ட்ஸு. அவங்களோட முக்கிய நோக்கம் அப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, வருட வருடம் பத்து நாட்கள் வந்து கிராமத்தில் தங்கி அங்கே இருக்கிற ச சமூகங்கள் குறித்தும் அங்கே இருக்கிற சமூக பொருளாதார பிரச்சனைகள் குறித்தும் நேரடியாக களத்தோடு வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக இங்கே வந்திருக்கிறாங்க. இங்கே வந்து நம்ம மரியா ஆஷிகா, சரண்யா தவிர மற்றவங்கலாம் காளையார் கோயிலுக்கு ரொம்ப புதுசு. தமிழக ஒரு மூன்று மாதமாக பல்வேறு திட்டமிடல், பல்வேறு கலந்துரையாடல், நான் பல நபர்கள் பல மற்றும் அவங்களுக்கு தேவையான உணவுலாம் அவங்க உணவுக்கான விஷயங்களெல்லாம் சேகரிச்சுட்டு காளையார் கோயிலுக்கு வந்து நிற்கிறாங்க. இந்த நேரத்தில் நமது reverend father doctor Brito Jayabalan father வந்து அந்த அளவுக்கு ஃபாதர் வந்து தொடர்ந்து எங்களுக்கு வந்து உறுதுணையாகவும் பல்கலைக்கழகத்துக்கு மிகப்பெரிய உதவியாகவும் இருக்கிறார். எங்களுடைய துறையின் சார்பாகவும் உங்களுடைய பாசத்துக்குரிய உங்க தந்தை ரிசல்ட் பிளஸோட பணிகள் வந்து தான் ரொம்ப சாத்தியம் இல்லை. அந்த அளவுக்கு பெரும் உதவியை வந்து பார்த்து கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக அந்த அமைப்பினுடைய இந்த நிகழ்வை நடத்துவதற்கு திட்டமிடும் போது முதல்ல என்னோட மாணவர்களை அனுப்பி வச்சு இந்த பகுதியில் எந்த பகுதியில்
பொழுது அழகப்பா பல்கலைக்கழக சமூக பணித்துறை தலைவர் முனைவர் மா வேலுசாமி ஐயா அவர்கள் சிவகங்கை பல்நோக்கு.
அழகப்பா பல்கலைக்கழகத்தினுடைய சமூக பணி துறையினுடைய
மாணிக்கம் அவர்களுக்கு எம் துறையின் தலைவர் பொன்னாடை அணிவித்து கௌரவிப்பார்.
மற்றும் இந்த அருமையான நிகழ்விற்கு அவர்களோடு துணையாக வந்திருக்கக்கூடிய இந்த கிராமத்தினுடைய தலைவராக செயலராக இருக்கக்கூடிய திரு ஆரோக்கியம் அவர்களே, எம்முடைய சிவகங்கை நிகழ்விற்கு வருகை தந்திருக்கக்கூடிய சுய உதவி குழுவிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய எம்முடைய அன்பிற்கும் இந்த பத்து நாட்கள் இந்த பகுதியிலே தங்கி குறிப்பாக ஆரம்பத்தில் சொன்னது போல வலிமைப்படுத்தி அவர்களை தற்சார்புள்ளவர்களாக மாற்றுவதற்கு வருகை தந்திருக்கக்கூடிய நீங்கள் குறைக்க வேண்டும் என்கிற ஒரு சிந்தனையை கொடுத்தார்கள். அதே போல மாற்றுத் தொழிலில் கண்டிப்பாக ஈடுபட வேண்டும். கடலை மட்டும் நீங்க நம்பி இருக்காம, ஏன்னா நிறைய இலங்கையை கச்சத்தீவுக்கு தான் போய் மீன்களை அளவுக்கு அதிகமான கைது செய்யப்படக்கூடிய நடவடிக்கைகளிலும் இருப்பதால் மக்களுடைய அந்த குடும்பத்தினுடைய இருக்கிறது. அதுதான் எங்களுடைய பேரும் தந்தை பாக்கியநாதன் அவர்கள் அடிக்கடி இந்த வார்த்தையை சொல்லுவார்கள். நானும் எங்கு போனாலும் அதை சொல்லிக் கொண்டே இருப்பேன்.